அன்பானவர்களே, ஆமாம், நான் வாழற இந்த ஏரியா ஆகட்டும், நான் பார்க்குறவங்க ஆகட்டும், எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். வீடியோவில் கூட அதுதான் சொல்லுவேன். என் வீடியோ நீங்கள் சும்மா அந்த ஷார்ட் தான் பார்க்குறீங்க. பெரிய பெரிய வீடியோ, லாங் வீடியோ போய் பாருங்கள். ரொம்ப இருபத்தி ஓராயிரம் வீடியோ போட்டிருக்கேன். இருபத்தி ஓர் ஆயிரம் யூடியூப்லேயே அவ்வளோ வீடியோ எவனும் போட்டிருக்க மாட்டான். எல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீடியோவில் இருக்குது. போய் படிச்சிங்க கேட்டிங்கன்னு வச்சுங்க, பெரிய ஞானியாகவே மாறிடுவீங்க. அப்படிப்பட்ட வீடியோ எங்கள் அப்பாவே சொல்லுவார். ஆமாம், நானே சொல்லுவேன் எல்லார்கிட்டையும், இந்த மாதிரி பாவத்தையும் கோபத்தையும் எரித்து விடு உன்னுள் இருந்து. பாவ பா அந்த கோபம் இருக்கே, அந்த பாவம் இருக்கே, அதான் உனக்கு உள்ளார இருக்கே, அது உனக்குள்ளார அதை எரித்துடு. அப்போ நீ சாபத்துக்கு ஆளாக மாட்ட. போகிற வரவெல்லாம் உனக்கு சாபம் விட மாட்டான். நீ நாசமாக போ, நீ அழிஞ்சு போ, நீ இந்த நான் விட்றேனே சாபம். எங்கள் அப்பா போய் எங்கள் அப்பா பயப்படுவார், ஏய் ஜான் சாபம் விடாதடா, நீ சொன்னால் பழிச்சு விட்டுடா எங்கள் அப்பா சொல்லுவார். நானும் அதுக்கேற்ற மாதிரி சாபம்லாம் விட மாட்டேன். கத்துவேன், திட்டுவேன், ஆனால் சாபம்லாம் விட மாட்டேன். அந்த மாதிரி பாவத்தையும் கோபத்தையும் எரித்து விட்டால் பிறர்கிட்ட இருந்து சாபம் இல்லாமல், அந்த முனிவெல்லாம் சாபம் விடுவானே, அந்த தாடி வளர்த்துன்னு இருப்பானுங்களே, அந்த புத்து கித்துலாம் வளர்ந்துருக்க சாபம் விடுவான், கல்லா போ, வண்டா போ, மயிரா போன்னுவானுங்களே. அந்த மாதிரி தயவு செஞ்சு யார்கிட்டையும் சாபம் வாங்காதீங்க. அதனால் இந்த இந்த தம்பிக்காக, இந்த தம்பி நம்ம எல்லாருக்காகவும் அடக்குமுறை ஒடுக்குமுறைக்காக அவன் பாடுறான். அவன் பாடினா என்னங்க, அவன் பாட்டு பாட்டு போயிட்டோம், வேணா நீயும் போய் பாடு.